சரிங்க.
நாங்கள் இங்கே வந்து எஸ்கார்டாக இருக்கோம். இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, இவ்வளவு கூட்டத்தை ஒரு ஈஸியாக சமாளிக்கிற ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கார். ஆனால் இவர் வந்து மக்கள் செல்வாக்கோட இளைஞர் பட்டாளம் செல்வாக்கு நிறையா இருக்குது. இதில் வந்து முத சொல்லணும்னா மருத்துவம், தண்ணி வசதி, அது போக வந்து என்ன வசதி வேணுமோ அத்தனை தண்ணியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பண்ணணும் இல்லாமல் அவங்களுக்கு உடனே சிகிச்சை வந்து மேலும் சிகிச்சை அது வரைக்கும் டாக்டர்ஸ்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ அடித்த ஒரு வெயிலுக்கு தாங்காமல் ஒரு அஞ்சாறு பிள்ளைங்க மயக்கம் போட்டு வந்தாங்க. உடனே நிவாரணம் ஆஸ்பத்திரி இது பண்ணி வந்து எப்பயும் போல் அவங்க தாய் தகப்பனை சேர்த்து விட்டாங்க. எங்களுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டம் கிடையாது. எங்களுக்கு வந்து கூட்டத்தை சமாளிக்கிறது ஒத்துழைச்சாங்க அவங்களுடைய தொண்டருங்க. ரெண்டாவது நாங்கள் சகஜமாக நல்லா பழகுனாங்க. இது போக வந்து எங்களுக்கு சாப்பாடு, ஒரு என்ன எங்களுக்கு தேவை, அடிப்படை தேவையா, தங்கு வசதி எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. அது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆனா இத்தனை எப்படியும் பத்து லட்சம் பேர் மேல வந்திருப்பாங்க. எப்படி நீங்க சமாளிச்சீங்க?
நாங்கள் ஒரு ஐநூறு பேர் வந்திருக்கிறோம். ஐநூறு பேர் ஐநூறு பேர் அங்கங்கே பிரிவாக செக்ஷன் மாதிரி எங்களை பிரித்து விட்டாங்க. எல்லாருக்கும் கரெக்டாக ஃபார்முலா பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் அது மாதிரி கரெக்டாக எல்லாருக்கும் கரெக்டாக வேலை செஞ்சோம். இதில் போலீஸ் வேற வந்துருக்காங்க. போலீஸ் வந்து ஒரு ஆயிரம் பேர், நாங்கள் எஸ்கார்டு ஒரு ஐநூறு. எல்லாருக்கும் அவங்கவுங்க செக்ஷனை பிரித்து விட்டாங்க. அந்த செக்ஷன் படி பண்ணோம். ஆனால் கூட்டங்கிறது இது மதுரை அழகு திருவிழா, சித்திரை திருவிழா பார்க்குறோம். அந்த கூட்டத்தோட கட்டுக்கணக்காத கூட்டம். ஆனால் வந்த விஜயோட ரசிகர்களும் எங்களுக்கு கோரிக்கை நாங்கள் என்ன வைக்கிறோமோ அதுபடி அவங்களும் நடந்துக்கிட்டாங்க. எந்த ஒரு கரைச்சலோ பிரச்சனையோ எதுவும் இல்லாமல் அவங்க அவங்க வேலையை எங்களுக்கு ஒரு பணிவான வேலையை அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களும் நாங்கள் நடந்துக்கிட்டோம் நல்லபடியா.
உங்களுக்கு உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் கொடுக்காம நடந்துக்கிட்டாங்களா?
கண்டிப்பாக எல்லாருமே நடந்துக்கிட்டாங்க. யாருமே வந்து ஒரு ரசிகராக அங்கே துள்ளி குதிச்சுட்டு வருவாங்க. எங்களை பார்த்துட்டு இப்படி ஓரமா போப்பா, சரிப்பா சரி அப்படின்னா அவங்க குழந்தை மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அதெல்லாம் எந்த விதம் எங்களுக்கு இடையூறு கொடுக்கல.
மது போதை எதுவுமே இல்லை.
மது போதை இல்லை, எல்லாம் அதே மாதிரி இங்கே உள்ளமே பிளாக்கு, செல்போன் வந்து எதுவுமே யூஸ் ஆகலைங்க. அதே மாதிரி மதுக்கடைகள்லாம் லீவு, மதுரை மாவட்டம் ஃபுல்லாக மதுக்கடைகள் லீவு. அதனால இன்னைக்கு வந்த கூட்டங்கள்லாம் எங்களுக்கு கட்டுக்கடங்கு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்தா எங்கள் வேலையை நாங்கள் பார்க்க விட்டாங்க. எந்த சிரமமும் எங்களுக்கு கொடுக்கல.
மற்ற கட்சியில எல்லாம் மது குடிச்சிட்டு ரொம்ப அட்டகாசம் பண்ணுவாங்க, அதை போல ஏதாவது இருந்ததா?
ஆமாம் ஆமாம்.
அதாவது ஒரு டிஎம்கே ஆளுங்கட்சியாக இருக்குது.
இன்னைக்கு மற்ற
அந்த ஆளுங்கட்சியில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மீட்டிங்னு வரும்போது தண்ணி அடிச்சுட்டே வருவாங்க.
வரும்போதே கலெக்டர் தான் வண்டியில் வருவாங்க.
தண்ணி அடிச்சுட்டு வந்ததுக்கு எடுத்து சாப்பிடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு பிரியாணி தான் வேணும்பாங்க, இல்லைன்னா கடைக்காரன் அடிப்பாங்க. இது வந்து இயற்கை காலங்காலமாக இன்னைக்கு இல்லை, கண் கொண்டா நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், புரியுதா? ஆனால் இப்போ நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அந்த பெண்களுக்கோ சிறு குழந்தைக்கோ பெரியவங்களுக்கோ மாசமானவங்களுக்கோ எந்த ஒரு இடையும் இல்லாமல், ரெண்டாவது ஆண்களுடைய பாலியல் தொல்லை இல்லாமல் அக்கா தங்கச்சி மாதிரி பழகி அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. புரியுதா?
நீங்களே ஏதாவது தொந்தரவு இருந்ததா?
இல்லை இல்லை வந்தவங்களுக்கு அதான் சொல்கிறேன், எங்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்கல. அதே மாதிரி அவங்க எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு சிரமம் இல்லாமல் வர்றவங்களுக்கு கக்கூசு வசதி, தண்ணி வசதி, குடிநீர் வசதி, மற்ற மருத்துவ வசதி எல்லாமே நல்லா பக்காவாக பிளான் பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் எந்த குறைபாடும் நாங்கள் வைக்கல. அவங்களுக்கு எங்களுக்கு எந்த குறை வைக்கல. நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ இவங்க வந்து நம்ம புரட்சி தலைவி அம்மா இருந்தாங்களா, புரட்சி தலைவி அம்மா இருந்தாங்களா, அவங்க பீரியடில் எப்படி நடந்துச்சோ அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இப்போ இவங்க அந்த கட்சிக்காரங்க எடப்பாடியோட சேர்ந்து அதிமுகவோட கூட்டணி அமைச்சு மிகப்பெரிய மாபெரும் வெற்றியை காண்பாங்க. அந்த கூட்டணிக்கு இவங்க ஒத்துழைச்சு இணையணும்னு என்னுடைய விருப்பம்.
ஆனா யாராவது குடி பாதியில வந்ததை நீங்க பாத்தீங்களா இந்த கூட்டத்துல?
இல்லை வரல, வந்தாங்க வந்தாங்கன்னா ஒன்று ரெண்டு பேர் அப்படி வந்தாங்க. அவங்கள நாங்கள் சொல்லுவோம், முதல்ல செக் பண்ணி தரமாக செக் பண்ணி தான் உள்ள அனுப்புவோம். அவங்க பையில தான் பாக்கெட் எடுத்து எடுத்துருவோம். எடுத்துட்டு நல்லா போய் ஓரமாக சாப்பிட்டு அங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு நீங்கள் போங்க உள்ள போங்க அப்படின்னா சரிங்கண்ணா அப்படின்னு வாங்கிட்டு ஓரமாக போயிடுவாங்க. அந்த மாதிரி எங்களை எதிர்த்து சண்டை போடுறதோ இல்லை நான் குடிச்சிட்டா வருவேன் சட்டம் பேசுறதோ கிடையாது. அந்த விஜய் ரசிகர்னா ரசிகர் மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அதை வந்து நேர்மையாக சொல்கிறேன், எங்களுக்கு எந்த தோழ இடையூறும் கொடுக்கல, நாங்களும் அவங்களுக்கு இடையூறே கொடுக்கல.
ஆனா நீங்க யாராவது குடிச்சிட்டு வந்ததை பாத்தீங்களா?
பார்த்தேன், பார்த்து அவங்கள கொஞ்சம் எச்சரிக்கை பண்ணோம். எச்சரிக்கை பண்ண போக அவங்க சாரிங்க, இனிமேல் நான் அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. ரிட்டர்ன் வந்துட்டாங்க. வெளியே வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இருந்து அதுக்கடுத்து தான் அவங்கள கூட்டிகிட்டு போனாங்க. புரியுதா? மற்றபடிக்கு வேற ஒன்றும் இல்லை, எந்த தொந்தரவு இல்லை. ஆனால் மதுரை மக்கள் வந்து ரொம்ப அன்பானவங்கிற ஒரு நிகழ்ச்சி இதில் நம்ம கண்கொண்டா பார்க்குறோம்.
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மதுரை
மதுரை வீரத்துக்கு பேர் போன ஊரு. ஆனால் இந்த நடந்துக்கிட்ட விதம் வந்து நாங்கள் பாசத்தில் அதோட நூறு அப்படின்னு காமிச்சிட்டாங்க.
ஒரு குழந்தைகள் போல நடந்துக்கிட்டாங்க விஜய் ரசிகர்கள், ஒரு குழந்தைகளை போல. நாங்கள் சொன்னா சொல்ல பேச்சுக்கு எதிர்த்து சண்டை போடுறது இல்லை. அதே மாதிரி அன்பா நடந்துக்கிட்டாங்க. நாங்களும் அன்பா அவங்கள நடத்திக்கிட்டோம். எந்த இடையூறும் இது வரைக்கும் இல்லை. நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டாங்க. நன்றி நன்றி.
உங்க.